வணக்கம். பொழிச்சலூர் மரிய நிவாஸ் பள்ளியில் குழந்தைகள் தின விழா கொண்டாட்டம். செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் அடுத்துள்ள பொழிச்சலூர் பஜனை கோவில் தெருவில் இயங்கி வரும் தனியார் பள்ளியான மரிய நிவாஸ் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் நவம்பர் 14ஆம் தேதி குழந்தைகளுக்கு பிடித்த மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் நேரு மாமா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு பள்ளி வளாகத்தில் பள்ளியின் தலைவர் ரங்கநாதன் தலைமையில் பள்ளியின் தாளாளர் பத்மினி மற்றும் தலைமை ஆசிரியர் விஜயகுமாரி, உதவி தலைமை ஆசிரியர் தனசேகரன் முன்னிலையில் குழந்தைகள் தின சிறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் LKG மற்றும் UKG பயிலும் பள்ளி மாணவ மாணவிகள் பென்சில், ரோபோட், போலீஸ் வாகனம், முருகன், பட்டாம்பூச்சி மற்றும் இரத்த தானம், தாமஸ் ஆல்வா எடிசன், விமானி, ராணுவம், காவல்துறை ஆகிய வேடமணிந்து மேடையில் ஏறி உரையாற்றியது அனைவரையும் மகிழ்ச்சி கடலில் ஆற்றியது. மேலும் 1வது வகுப்பில் இருந்து 5ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு போட்டிகள் பல நடத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நடுவர்களால் தேர்வு செய்யப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பள்ளியின் சார்பில் சான்றிதழும் விருதுகளும் பள்ளியின் தலைவர் ரங்கநாதன் மற்றும் தாளாளர் பத்மினி அவர்களின் பொற்கரங்களால் வழங்கப்பட்டது. குழந்தைகள் தின விழாவில் பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், மாணவ மாணவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
Teacher Maxwell, so much stress. Thank you. Morning to all. I am Peter Toddy Maxwell. One, two, three. Yes. Can donut give one time? Be a hero, be a donut. Thank you.
Dressed as an electric bulb.
Thank you all for the creativity. Thank you.
Next, Dakshika as a social media.
Good morning, everyone. Can you guess me? I'm a social media. I select
Second prize goes to two members. Rishmita of 5A, Sasmita of 5A.